விஜய பிரபாகர் தோல்வி அடையவில்லை வீழ்ச்சி அடையவில்லை வீழ்த்தப்பட்டிருக்கிறார் விருதுநகர் தொகுதியில் பத்து லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கிறது அதுல விஜய பிரபாகர் அவர்கள் பெற்றது மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் அவர் தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்ட வாக்குகள் வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது திருப்பரங்குன்றம் திருமங்கலம் சாத்தூர் சிவகாசி விருதுநகர் அருப்புக்கோட்டை தப்பால் வாக்குகள் மொத்தம் சேர்ந்து விஜய பிரபாகர் இழந்தது தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டது வெளியே ஊடகங்கள் வந்த அறிவிப்புகளும் ஸ்பாட்ல அறிவிக்கிற அறிவிப்பதும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது ஒரு கணக்கை வந்து எழுதி கொண்டு வந்து ஆர்ஓ கிட்ட கொடுக்குறார் ஆர்ஓ தான் அதை அறிவிக்கிறார் ஆனால் அந்த ஏஆர்ஓ கிட்டையே பல முறை முறைகேடுகள் நடந்துள்ளதாக அங்க எதிர்ப்பும் அதிகாரிகளே எங்களுக்கு சொல்றாங்க எல்லா தொகுதிலயுமே காலையில முதல் வேலையாக தபால் ஓட்டுகளை வந்து எப்படி ஆனா விருதுநகர் மட்டும் தான் எல்லா கவுண்டிங் முடிச்சு மிட்லைட் வரைக்கும் தபால் ஓட்ட என்னது ஒன்லி விருதுநகர் தொகுதியில மட்டும் தான் ப்ரீ கவுண்டிங்க நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேத்தே நாங்க இனிமேல்லையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பிடுறோம் எனவே நிச்சயமாக

ஊடக பிரிவில் சகோதர சகோதரிகளுக்கு அழைப்பு விடுத்தோம் அதை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் கேப்டன் சார்பாக தலைமை கழகம் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைத்து ஒரு கோடி வாக்குகளுக்கு மேல் பெற்று ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கிறோம் இந்த கூட்டணியின் வெற்றிக்காக எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் எல்லா நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கடைசி வரைக்கும் இந்த போரில் கொஞ்சம் கூட சோர்வடையாமல் வெற்றி வீரர்களாக களத்தில் இறங்கி போராடிய எங்களது ஐந்து வேட்பாளர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கூட்டணி ஒரு நல்ல புரிதலோடு மக்களிடம் அமோகமான ஒரு வரவேற்பை பெற்றது ஊடக மக்களாகி உங்கள் அனைவருக்குமே நான் தெரியும் இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தரா வந்து என்கிட்ட வந்து பேட்டி கேட்க வந்தீங்க அதனாலதான் உங்க அனைவரையுமே ஒரே நேரத்திலே அழைத்து தலைமை கழகத்தினுடைய அந்த அறிவிப்பை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதான் இன்னைக்கு உங்க அத்தனை பேருமே நம்ம அழைச்சிருக்கிறோம் இன்றைக்கு இங்க நான்கு வேட்பாளர்கள் நிக்கிறாங்க கடலூர் வேட்பாளர் சிவகுழுந்தவர்கள் வந்துகிட்டு இருக்காரு இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல அவரும் இங்க வந்து சேர்ந்துருவாங்க இன்றைக்கு தேசிய முக்க வித்திராவணங்களின் சார்ந்த அந்த போட்டியிட்ட வேட்பாளர்கள் சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு வாக்குகளை பெற்று வைக்கிறாங்க சென்னையில் பார்த்தசாரதிக்கு மட்டும்தான் குறைந்த வாக்குகள் ஆனால் திருவள்ளூர்ல நல்ல தம்பி அதே போல தஞ்சாவூர்ல சிவனேசன் கடலூர்ல சிவகொழுந்து விருதுநகரில் விஜய பிரபாகர் கடைசி வரைக்கும் களத்தில் ஒரு வெற்றி வீரராக தன்னுடைய அத்தனை முயற்சிகளை எடுத்து கடைசி விமர்சனத்துல அவர் வந்து தோல்வி அடைந்தார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளார் உறுதியாக உங்ககிட்ட நான் சொல்றேன் விஜய பிரபாகர் தோல்வி அடையவில்லை வீழ்ச்சி இதுதான் உண்மை இது சேர்ந்தவர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கும் அத்தனை மக்களுக்கும் இது தெரியும் இன்றைக்கு விஜய பிரபாகரன் அவர்கள் முதல் முறையாக தேர்தல் களத்திலே இந்த சிறு வயதிலேயே இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த கவலையே நாங்கள் இன்னும் மறக்கவே இல்ல அந்த மிகப்பெரிய பெரிய சோகத்துல இருந்து இன்னும் நாங்க வீழனு இல்லை நான் இந்த தேர்தல்ல வேணாமா இன்னும் எனக்கு அப்பா ஞாபகமா தான் இருக்கு என்னால இன்னும் அந்த சோகத்துல இருந்து நான் வெளியே வரலைன்னா விஜய் பிரபாகர் எவ்வளவு சொன்னார் எல்லா நிர்வாகியும் சொன்னார் ஆனா எங்களுடைய மாவட்ட கழக செயலர் நிர்வாகிகள் தலைமை கழக எல்லாம் விஜய் பிரபாகர் இல்ல நீ இந்த முறை போட்டியிடணும் அப்பா இல்லாத போது நீ போட்டியிடணும் சொன்னதுனால அந்த அன்பு கட்டளை ஏற்று தான் அவர் போட்டியிட்டார் ஆனாலும் கடைசி வரைக்கும் எதிலையுமே வந்து தன்னுடைய முயற்சியை யாருமே கைவிடல நான் ஏன் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறு விளக்கத்தை இந்த நேரத்தில் சொல்றேன் அதே நேரத்துல எங்க அஞ்சு வேட்பாளர் அதாவது வெற்றி பெற செய்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கும் தஞ்சாவூர் தொகுதி மக்களுக்கும் கடலூர் தொகுதி மக்களுக்கும் மத்திய சென்னை தொகுதி மக்களுக்கும் விருதுநகர் தொகுதி மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் முடித்தாக்குகிறேன் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை நாங்க ஏத்துக்கிறோம் எத்தனையோ தேர்தல நாங்க சந்திச்சிருக்கோம் இது ஒண்ணும் நமக்கு புதுசு இல்லை இனியும் இந்த கூட்டணியோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இனி இந்த நேரத்தில் அதற்கான காரணம் உங்ககிட்ட நான் மொத்தம் விருதுநகர் தொகுதியில் பத்து லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கிறது அதுல விஜய பிரபாகர் அவர்கள் பெற்றது மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் அவர் தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்ட வாக்குகள் வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது அவரை எதிர்த்து போட்டியிட்ட அவர்கள் அந்த நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் அதிகம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இப்ப நம்ம பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம் திருமங்கலம் சாத்தூர் சிவகாசி விருதுநகர் அருப்புக்கோட்டை தப்பால் வாக்குகள் மொத்தம் சேர்ந்து விஜய பிரபாகர் இழந்தது ஜீரோ அதாவது அரை பர்சன்ட் கூட கிடையாது அவர் வந்து தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி உற்றிருக்கிறார் விஜய் பிரபாகர் அவர்களும் அதே போல பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி உற்றிருந்தால் அந்த நிமிடமே அந்த தோல்வியை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு ஆமாம் தோல்வி என்று ஒப்புக்கொண்டிருக்கும் ஆனால் இது திட்டமிடப்பட்டு விஜய பிரபாகர் அவர்கள் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு இருக்கிறார் என்பதுதான் உண்மை அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே கிட்ட இருக்கிறது எனவேதான் உங்களை அத்தனை வரியும் நான் இன்னைக்கு அழைச்சிருக்கேன் இப்போ இந்த நீங்க பாத்தீங்கன்னாலே புரியும் எப்பெல்லாம் அங்க வந்து வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டது எப்படியெல்லாம் வந்து அந்த முரண்பாடான வாக்குகள் வெளியிடப்பட்டது என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு நாங்க மொத்தமா எதிலேயுமே வந்து பத்தாயிரம் வாக்குகளை கடந்ததாக எந்த அறிவிப்புமே வரல வெளியே ஊடகங்கள் வந்த அறிவிப்புகளும் அங்கு ஸ்பாட்ல அறிவிக்கிற அறிவிப்புக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது ஏஆர்ஓ அவர்கள் ஒரு கணக்கை வந்து எழுதி கொண்டு வந்து ஆர்ஓ கிட்ட கொடுக்கிறார் ஆர்ஓ அதை அறிவிக்கிறார் ஆனால் அந்த ஏஆர்ஓ கிட்டயே பல முறைபா முறைகேடுகள் நடந்துள்ளதாக அங்க இருக்கும் அதிகாரிகளே எங்களுக்கு சொல்றாங்க அங்க கலெக்டராக இருந்தவர் ஒரு லஞ்ச் பிரேக்கு அப்புறம் மூணு மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்துகிறார் எதுக்காக நிறுத்துறீங்க லஞ்ச் பிரேக் கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் எண்ணிக்கை போக வேண்டியது எதற்காக நிறுத்துறீங்க மூணு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் பாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டிருக்கு ஒரு கலெக்டர் வெளியே வந்து சொல்றார் எல்லாரும் மத்தியிலும் எனக்கு பிரஷர் அதிகமாக இருக்கிறது பல்வேறு இடங்களில் இருந்து எனக்கு நிர்பந்தப்படுத்துகிறார்கள் என்னால இத சமாளிக்க முடியல என்னுடைய போனை நான் வந்து சுவிச் ஆஃப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் அவர்களே அங்க நடு மையத்துக்கு வந்து அறிவிச்சிருக்கிறோம் அப்ப யார் அவருக்கு பிரஷர் கொடுக்கிறது யார் வந்து அவரை வந்து இந்த மாதிரி செயல்படாம தடுக்கிறது எந்த சக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக மக்களுக்கு இது வெளிச்சம் போட்டு காமிக்கணும்ன்றதுனாலதான் நான் இந்த பிரஸ் மீட்டே நான் கேட்டு தேர்தல் என்றால் உண்மையாக நடந்தால் அது தேர்தல் எந்த தேர்தல் முடிவுகள் அறிவிப்பதற்கு முன்பாகவே முதலமைச்சர் அவர்கள் நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று சொல்றார் அது வரைக்கும் நான்கு தொகுதிகளில இன்னும் வந்து போயிட்டுதான் இருக்கு கவுண்டிங் அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு நாற்பதையும் திமுக வென்று எடுத்ததுன்னு சொல்றாரு அப்ப எதை வச்சு அவர் அப்படி சொல்றாரு அப்படிங்கறத முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா சொல்றாங்க ஏன்னா விருதுநகர் தொகுதியில மிட் நைட் வரைக்கும் கவுண்டிங் போய் ஒரு மணிக்கு மேலதான் அமைச்சர் பெருமக்கள் நான் மூன்று அமைச்சர்கள் அங்கு சென்று ஒரு மணி வாக்கில வாணிகா குரோட சென்று அந்த வெற்றி சார்ந்த பொழுது முதலமைச்சர் அவர்கள் எப்படி வந்து நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று எப்படி என்ற கேள்வியம் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு அமைச்சர் பெருமக்கள் செல்வதே சட்ட ரீதியான தவறான ஒரு விஷயம் அதுவும் மதுரையில இருக்கும் ஒரு அமைச்சர் விருதுநகர தொகுதிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இது அவங்களே அவங்களுடைய அபிஷியல் பேஜ போட்டிருக்காங்க அமைச்சர் பெருமக்களும் தாகர் அவர்களும் ஒரு மணி ராத்திரியில உட்கார்ந்து அந்த வெற்றி சான்றிதழை பெற்றதாக அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க அஞ்சு மணி வரைக்கும் கலெக்டர் அவர்கள் கவுண்டிங் நிறுத்துறோம் நீங்க கேட்கலாம் ஏன் நீங்க அங்கேயே கேட்கல ஏன் இதை வந்து அங்கேயே தடுத்து இருக்கலாமே உங்களுடைய பவர் ஏஜென்ட் எங்களுடைய பவர் ஏஜென்ட் அண்ணன் வந்து கே டி பால

அங்க இருந்த ஏஆர் ஆர்ஓஓஓஓ கலெக்டரும் செவி சாய்க்க அதற்கு பதிலாக மிரட்டும் தோடியில போலீஸ் போர்ஸ் உள்ள இறக்கி ஐஜி டிஐஜியில இருந்து அனைத்து காவல்துறை அதிகாரிகளின் உள்ள இறக்கி அங்க வந்து ஒரு நியாயத்திற்கு செவி சாய்க்காம அவங்க வந்து கவுண்டிங்கை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க அது மட்டும் இல்ல பதிமூன்றாவது ரவுண்டுக்கு பிறகு அங்கு தவறுதுகள் நடந்தது உண்மை என்று ஒட்டுமொத்த பேருமே சொல்றாங்க அஞ்சு பாக்ஸ் அதாவது பதிமூணாவது பாக்ஸ்க்கு அப்புறமா நிறுத்திட்டு போய் பதினெட்டாவது பாக்ஸ்க்கு போயிட்டாங்க ஈவிஎம் பாக்ஸ் கவுண்டிங் அப்போ கேடிஆர் என்ன கேட்கறாரு ஏன் இந்த அஞ்சு பாக்ஸ் ஓபன் பண்ணி இதுக்கு சொல்லிட்டு தானே நீங்க வந்து பதினெட்டாவதுக்கு போகணும் ஏன் நிறுத்துனீங்க என்று அவர் கேட்ட பிறகுதான் அதை தடை விதித்த பிறகு மறுபடியும் பதிமூன்றுல இருந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு ஈவிஎம் பாக்ஸ ஓபன் பண்ணி அதுல கவுண்டிங் ஸ்டார்ட் பண்றேன் அதற்கு பிறகுதான் அப்புறம் பதினெட்டு பக்கம் இதுல மூன்று இவிஎம் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஓரமா எடுத்து வச்சிட்டாங்க அதை ஓப்பனே பண்ணல அதற்கு பிறகு நம்ம ஏன் அந்த இவிஎம் பாக்ஸ் ஓபன் பண்ணல என்று முறையிட்ட பிறகு அதற்கு பிறகு அதை ஓபன் பண்ணி அந்த நெருக்கிற அந்த அந்த சீட் இருக்கு போட்ட சீட் அதை வச்சு கவுண்டிங் பண்ணி இருபத்தஞ்சாவது ரவுண்ட் வரைக்கும் முடிச்சிருக்காங்க அதே மாதிரி தப்பால் ஓட்டு நம்ம பார்த்தோம்னா எல்லா தொகுதியிலுமே காலையில முதல் வேலையாக தபால் ஓட்டுகளை வந்து எண்ணிடுவாங்க ஆனா விருதுநகர் மட்டும்தான் எல்லா கவுண்டிங்கும் முடிச்சு மிட் நைட் வரைக்கும் தப்பால் ஓட்டு எண்ணனது ஒன்லி விருதுநகர் தொகுதியில மட்டும்தான் இது எல்லாமே நான் சொல்லும் பொழுதே இது வந்து நிச்சயமாக சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது எப்போ முதல்வர் அவர்கள் நாளை நாற்பது தொகுதியை நாங்கள் சொன்னதுனால அவர்களுடைய அமைச்சர் பெருமக்கள் வேண்டும் என்பதற்காக அதிகாரிகளை நிர்பந்தப்படுத்தி நடத்தி நிற்பாட்டி அதை வந்து அவங்க இதை வந்து தடை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இதுதான் அங்க நடந்திருக்கிற ஒரு விஷயம் நாங்க உடனடியாக அதை வந்து கேட்கும்போது அது வந்து யாருமே அதை செவி சாய்க்கல அதனால இன்றைக்கு நாங்க இதை தேர்தல் ஆணையத்திடம் நேத்தே இமெயில் மூலமாக ரீ கவுண்டிங்குக்கு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேத்தே நாங்க இமெயிலையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பியிருக்கோம் எனவே நான் வந்து தேர்தல் ஆணையத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின்

கட்சி நடத்துறீங்க ஆட்சியில இருக்கீங்க ஒரு சின்ன பையன் முதல் வாட்டி தேர்தல்ல நிக்கிறாரு அப்படி ஜெயிச்சாதான் என்ன போச்சு உங்களுக்கு முப்பத்தி தொகுதி நீங்க ஜெயிச்சத அறிவிச்சுட்டு இருக்கீங்கல்ல ஒரு தொகுதியில கடைசி வரைக்கும் போராடி வருகிறாரு ஒரு இளைஞர் அப்படின்னு பெரிய மனசோட நீங்க அவரை வந்து ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்சியை நான் தலைவனங்க நான் வந்து போற்றி இருப்பேன் வரவேற்றிருப்பேன் அதுலயும் சூழ்ச்சி செய்து அவர் வந்து ஜெயிக்க கூடாது என்பதற்காக இன்னைக்கு அவங்க அமைச்சர் மக்களை வைத்து அதிகாரிகளை மிரட்டி கலைக்கு என்னால பிரஷர் தாங்க முடியல பண்றேன் என்று சொல்ல மனநிலையை கொண்டு சென்று இந்த அளவு ஒரு தவறுதல் அங்க நடந்திருக்கிறது எனவே தேர்தல் ஆணையத்திடம் கேப்டனோட ஆசியுடன் நாங்கள் தேமுதிகவின் சார்பாக தேர்தல் ஆணையத்திட்ட நாங்க கேட்டுக்கிறோம் மீண்டும் விருதுநகர் தொகுதியில நிச்சயமாக உடனடியாக செய்ய வேண்டும் என்று நான் இந்த பிரஸ் மீட் மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன் எனவே நிச்சயமாக அவங்க அந்த ரீகவுண்டிங் அனுமதிச்சால் அதை நாங்கள் உடனடியாக தலைவனங்க ஏற்று அந்த ரீகவுண்டிங் ஒரு பொதுவான ஒரு ஜட்ஜு முன்னாடி நியாயமாக அந்த ரீகவுண்டிங் நடக்கும் இதே ஆர்வம் அதே ஆர்வம் மூலியம் மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் முன்னாடி அந்த ரீபப்ளிக் செய்யப்பட வேண்டும் அது நியாயமானதாக நடக்க வேண்டும் அதில் என்ன வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்